ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 534. ஓம் நித்ய மங்களதாம்னே நமக. நிரந்தரமான மங்களத்திற்கு உறைவிடமானவருக்கு நமஸ்காரம். மங்களம் என்றால் ஆனந்தத்தை அளிப்பதாக இருக்க வேண்டும், ஒளிமயமாக இருக்க வேண்டும். மங்களத்தை எதிர்பார்த்துதான் தெய்வங்களையும் மகான்களையும் வழிபடுகிறோம், துதிக்கிறோம். பொங்கல், தீபாவளி முதலிய பண்டிகை தினங்களில் இல்லங்கள் மங்களகரமாக இருக்கின்றன, ஆனந்தத்தை தருகின்றன. அதே போல் குடும்பங்களில் நிகழும் திருமணங்கள் போன்ற நிகழ்ச்சிகளும். ஆனால் இந்த மங்களம் நிலைத்திருப்பதில்லை. புலன்களின் கட்டுப்பாடுகளிலிருந்து விடுபட்டவர்கள் நிரந்தரமான மங்களத்தை அனுபவிக்க முடியும். பாபா புலன்களின் கட்டுகளிலிருந்து விடுபட்டு இருந்ததோடு இல்லாமல் தமது பரமாத்மா ஸ்வரூபத்தை உணர்ந்து விட்டதால் சுகதுக்கங்கள் பாதிப்பதில்லை. அவரிடம் மங்களம் நிரந்தரமாக குடிகொண்டு விட்டது. அம்மாதிரி நிரந்தரமான மங்கள வடிவராக இருப்பதால் அண்டி வரும் பக்தர்களுக்கு மங்களத்தை வழங்க முடிகிறது. அப்படி அளித்தாலும் என்றுமே எப்போதுமே வற்றாத மங்களம் அவரிடம் இருந்தது. ஸ்லோகம் 535. ஓம் நித்யாக்னிகோத்திரவர்தனாய நமக. நிரந்தரமாக அக்னியை வளர்த்தவருக்கு நமஸ்காரம். பண்டை காலத்தில் ரிஷிகளுடைய ஆசிரமங்களில் எப்போதும் ஹோமத்தீ வளர்ந்து கொண்டே இருக்கும். அவர்களிடம் குருகுலவாசம் செய்து கல்வி பயில வரும் சீடர்கள் அந்த தீ வளர்ந்து கொண்டே இருக்க தேவையான விறகு, சிராய்கள், சமித்துகள் போன்றவற்றை வனப்பிரதேசங்களிலிருந்து சேகரித்து வருவார்கள். ஸ்ரீகிருஷ்ணனும் சாந்திபினி என்ற ரிஷியிடம் கல்வி பயில சென்ற போது இத்தகைய சேவையை செய்ததாக சொல்லப்படுகிறது. தர்மத்திலிருந்து வழுவாத சில அந்தணர்கள் தங்கள் வீடுகளில் அக்னியை அணையாமல் வளர்த்து வருவார்கள். ரிஷிகளின் காலம் போய்விடவில்லை, இன்றும் தொடர்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ரிஷி ஸ்ரீ சாய்பாபா என ஹைதராபாத் வானொலியில் பேசும்போது ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி குறிப்பிட்டுள்ளார். மேலும் சில துறவிகளும் அக்னியை வளர்த்து வந்ததாக தெரிகிறது. பாபா அத்தகைய ரிஷியாகவோ அல்லது துறவியாகவோ இருக்கலாம். துனி என்ற ஒரு பெரிய ஹோமகுண்டத்தில் எப்போதும் அணையாமல் ஒளிரும் தீயை பாபா வளர்த்து வந்தார். அதிலிருந்து எடுத்து அளிக்கப்பட்ட உதி என்ற விபூதி பக்தர்களுக்கு சர்வரோக நிவாரணியாகவும் எல்லா பலன்களை அளிப்பதாகவும் பக்தர்களுக்கு பயன்படுகிறது. ஸ்லோகம் 536. ஓம் நித்ய கர்ம நியோக்த்ரே நமக.
தினமும் செய்ய வேண்டிய கர்மாக்களை விடாமல் செய்ய வேண்டும் என விதித்தவருக்கு நமஸ்காரம். பாரத தேசத்தில் பாரம்பரியத்தின்படி ஒவ்வொருவரும் அன்றாடம் பின்பற்ற வேண்டிய சில நியதிகள் உள்ளன. அவ்வாறு செய்வதால் வாழ்க்கையில் சிக்கல்கள், முரண்பாடுகள் ஏற்படுவது தவிர்க்கப்படும். இந்த ஒழுங்குமுறை, அதாவது டிசிப்ளின் இல்லாது போனால் குழப்பங்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. இந்த ஒழுங்குமுறை இருப்பதால் தான் மனிதன் மிருக இனத்திலிருந்து உயர்ந்தவனாகிறான். ராமாயணத்தில் வரும் ஒரு நிகழ்ச்சி இதை எடுத்து காட்டுகிறது. விஸ்வாமித்திர மகரிஷி தம் யாகத்துக்கு இடையூறு விளைவிக்கும் கோர அரக்கர்களை ஒடுக்க ராமனையும் லக்ஷ்மணனையும் அயோத்தியிலிருந்து அழைத்துச் சென்றார். முதல் தினம் இரவு தங்கிவிட்டு மறுநாள் விடியற்காலையில் முனிவர் ராமனை துயில் எழுப்பும் போது, கோசலையின் சத்புத்திரரான ராமா, பொழுது விடிந்தது, துயிலெழுந்து அன்றாடம் செய்ய வேண்டிய கர்மாக்களை செய் என கூறுகிறார். கௌசல்யா சுப்ரஜா ராமா என்ற இந்த ராமாயண ஸ்லோகம் மிகவும் பிரசித்தமானது. ஸ்ரீ சாய்பாபா தம்மிடம் வந்த பக்தர்களை இந்த நியதியை பின்பற்றி வரும்படி போதித்தார். சீரடிக்கு வந்த ஷியாமா தபோல்கர், நானா சத்தோர்கர், உபாசனி பாபா, காக்கா சாஹேப் தீட்சித் போன்ற பல பக்தர்களும் இந்த நியதியை பின்பற்றி வந்தார்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.